வாங்க, இன்றைக்கி சூப்பராக ஒன்று செய்யலாம். முருங்கைப்பூ பொரியல் செய்யலாம். இப்போ முருங்கை முருங்கைப்பூ சீசன். இப்போது மரத்தில் நிறைய கொட்டுது பாருங்கள். என்ன நல்லா கடலை எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டேன். கடுகு ஒரு கால் ஸ்பூனு, சீரகம் ஒரு கால் ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு. கடுகு பொரியட்டும். முருங்கை இலைய முருங்கை கீரையிலையும் முருங்கை முருங்கைக்காயிலையும் எவ்வளோ சத்து இருக்கோ அதே சத்து இந்த முருங்கை பூவில் இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து க நம்ம பொரியல் செஞ்சால் கசப்பில்லாத மரமாக பார்த்து பூ எடுக்கணும். கடுகு பொரிஞ்சிச்சு பாருங்கள். கடுகு ஒரு ஸ்பூ ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். சீரகம் அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். தேங்காய் இதிலே வதக்கிக்குவோம் பாருங்கள். வெங்காயம் சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பத்து வெங்காயத்துக்கு அந்த பத்து வெங்காயமும் இதுலேயே போட்டுக்கலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே இது காஞ்ச மிளகா, நான் காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். நீங்கள் மிளகாத்தூள் வேணால் கூட போடுங்க. ரெண்டு காஞ்ச மிளகா நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் கடைசியாக தேங்காய் போடுறனா கூட போட்டு கிளறி இறக்கி வைங்க. இது ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்குது. நான் ரெண்டு முறை செஞ்சு நல்லா இருந்தது. அதனால் வெங்காயம் கொட்டி வதங்கின பின்னாடி தேங்காய் கொட்டுங்க. நான் தேங்காய் வெங்காயம் ஒன்றா வச்சுட்டேன். நல்லா வெங்காயம் வதங்கிச்சு. வாங்க இப்போ பாருங்கள், முருங்கைப்பூ அலசி வச்சுருக்கேன். வடிகட்டி தண்ணி இல்லாத போட்டுக்கலாம். ஒரு கப்பு, இந்த கப்பு நிறையா நல்லா முருங்கைப்பூ வதக்கலாம். நல்லா வதங்கட்டும். தண்ணிலாம் நான் காலையிலேயே நேரமாக அலசி வச்சு வடிகட்டி வச்சுட்டேன். அதனால் தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்டு நல்லா பூ காஞ்ச மாதிரி இருக்குது. முருங்கைப்பூ சீக்கிரம் வெந்துடும். நல்லா வதக்கிட்டு சும்மா லைட்டாக தண்ணி தெளித்து சால்ட்டு போட்டு அப்போ தேங்காய் பூ போடுறனா கூட போட்டுக்கோங்க. நான் இது மாதிரி ரெண்டு தடவை செஞ்சேன், ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் சரி இந்த தடவை இது மாதிரி வித்தியாசமாக செய்யலான்னு செய்கிறேன். கடுகு போட்டு சீரகம் போட்டுட்டு வெங்காயம் போட்டு காஞ்ச மிளகாய் போட்டு தேங்காய் கொட்டி கொஞ்சம் அப்படியே பரட்டின மாதிரி பண்ணிவிட்டு பூவை கொட்டி நல்லா கிளறுங்க. கிளறி உப்பு போட்டு அப்போ உப்பு போட்டு இறக்கி வச்சுக்கணும் தான். பாருங்கள், பாசிப்பருப்பு ஒரு மூணு நாலு ஸ்பூனு அப்படியே உதிரியாக பாதி வேக்காட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இறக்க போக்குள்ளே போட்டு இறக்கிக்கலாம். பாதி வேக்காட்டில் வைக்கணும், அப்போ தான் அந்த வாயில் மாட்டி சாப்பிடக்குள்ள நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கொல கொலன்னு போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, பொரியல் மாதிரி இருக்காது, அது கூட்டு மாதிரி ஆகிடும். பாருங்க, நல்லா வதங்குது. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். உப்பு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம், ஏன்னா இன்னும் வதங்கினா கொஞ்சம் ஆகிடும். பாருங்கள், இந்த ஸ்பூனில் கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நிறையா போட்டுறாதீங்க, சாப்பிடக்குள்ளே பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். இதிலே நம்ம சாதம் போட்டு சாப்பிட்லாம். இப்போ மதியம் நான் அப்படி தான் சாப்பிட போகிறேன். மீதி எல்லாத்துக்குமே இந்த முருங்கைப்பூ நல்ல தொட்டுக்கலாம், நல்ல சத்து. இந்த முருங்கைப்பூவால் நிறைய சத்து இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். முருங்கை இலையிலையும் முருங்கைக்காயிலையும் எவ்வளோ சத்து டேஸ்ட் இருக்கோ அதே டேஸ்ட்டு இதில் இருக்கும். எங்கள் மரத்தில் கொட்டி நிறைய டெய்லி ஒவ்வொரு முறம் அள்ளி கொட்டுறோம், அவ்வளோ பூ பூத்துருக்கு. சரி, இன்னைக்கு முருங்கைக்காய் பொரியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே கொட்டுற பூ அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்கள், அவ்வளோ பூ போட்டோம். வதங்கினா கொஞ்சம் தான் வரும், ஒரு ரெண்டு கரண்டி கூட வராது. இப்போ லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இதை கொட்டிட்டு தண்ணி தெளிச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரை வேக்காடு பாசிப்பருப்பு லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். நிறையா ஊற்றிடாதீங்க தண்ணி. செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து தேங்காய் முதல்ல போட பிடிக்கலன்னா நீங்கள் இறக்க போக்குள்ள தேங்காய் துருவி வச்சுருந்தேன். ஒரு மூ இந்த கப்பில் ஒரு இந்த கப்பில் அரை கப்பு தேங்காய், கால் மூடி தேங்காய். நீங்கள் அப்புறம் கூட இறக்க போக்குள்ள கூட கொட்டி இறக்கிக்கோங்க. ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் பண்ணுற சமையல் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ பார்க்கலாம் ஒவ்வொரு லைக் பண்ணி விடுங்க. அங்கே ஹெல்த்தியான சத்து பாருங்கள். நமக்கு இப்போ இந்த சீசன், இப்போ முருங்கைப்பூ சீசனு எல்லா வீட்லேயுமே முருங்கை மரம் இல்லாத வீடு இல்லை. அப்படி இல்லைன்னா கூட இந்த காய்கறி கொண்டாடுறவங்களை கேட்டால் முருங்கைப்பூ எடுத்துகிட்டு வந்து தருவாங்க காசுக்கு. டவுனில் இருக்கிறவங்களாம் கேளுங்க, முருங்கைப்பூ வேணும்னா காசுக்கு எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. இது வந்து நல்ல டேஸ்ட்டு, நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க, பெரிய வெங்காயம் போடாதீங்க. இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு கொளர வேக வச்சிடாதீங்க, ஒன்றும் பாதியமாக வேக வச்சுக்கணும். அவ்வளோதான். தண்ணி சும்மா லைட்டாக தெளிக்கணும், தண்ணியை ஊற்றிடாதீங்க, டேஸ்டெல்லாம் போயிடும். நல்லா வெந்துருச்சு பாருங்க. பூ இளம் பூ பாருங்க, நல்லா வெந்துருச்சு. மாவா மாவாட்டம் ஆயிடுச்சு பாருங்க.
கொஞ்சம் டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், முருங்கைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாதம் போட்டு சுட சுட அப்படியே போட்டு சாப்பிட்லாம். மதிய லஞ்சு சாம்பார் வச்சுருக்கேன். எல்லா காயும் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். கருணைக்கிழங்கு வறுத்துருக்கேன். பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க, பேத்தி பேராண்டி மருமகள்லாம். சூப்பராக இருக்குது, கசப்பே இல்லை. எங்கள் மரத்துக்கு வந்து இலை கசக்காது, காய் கசக்காது, பூவும் கசக்காது. அதனால தான் நான் ரெண்டு முறை செஞ்சுட்டேன். இது மூணாவது முறை செய்கிறேன். சரி, வீடியோ போடலாம். நிறைய பேருக்கு இப்போ சீசன் தெரியாது. இது ரொம்ப நல்லது. சுகர் இருக்கிறவங்கெல்லாம் இது நல்லா சாப்பிடுங்க. எல்லாத்துக்குமே நல்லது இது. நம்ம சுகருன்னு இல்லை, எல்லாத்துக்குமே நல்லது. செம சூப்பராக இருக்குது. இரும்பு சத்து அதிகம் இதில். வாங்க சாதம் போட்டு சூப்பராக சாப்பிட்லாம் மத்தியானம் லஞ்சு.